ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பெரிய புராணக் கதைகள். 63 நாயன்மார்களின் வரலாறு. 63 நாயன்மார்களில் 46ஆமானவர் ஐயடிகள் காடவர்கோன். அவருடைய வாழ்க்கை வரலாறு. தொண்டை நாட்டில் காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்த பல்லவர் குலத்தில் தோன்றியவர் ஐயடிகள் காடவர்கோன் என்பவர். எல்லா மக்களும் எம்பெருமான் சேவையில் ஈடுபட்டு பேரின்ப பெருவாழ்வை அடைய வேண்டும் என்ற கொள்கை உடையவர் அவர். கொச்சக கலிப்பா. மன்னவரும் பணி செய்ய வடநூல் தென்தமிழ் முதலாம் பண்ணுகலை பணி செய்ய பாரளிப்பார் அரசாட்சி இன்னல் என இகழ்ந்ததனை எழிற்குமரன் மேலிச்சி தன்னல நெறி திருத்தொண்டு நயந்தளிப்பார் ஆயினார். செய்யுள் எண் 3. சைவ நெறி தழைத்தோங்க செங்கோல் தாங்கி ஆட்சி புரிந்து வரும் நாளில் அரசர் பெருமானுக்கு அண்டர்பிரான் அமர்ந்தருளும் ஆலயங்களுக்கு சென்று தரிசித்து வர வேண்டும் என்ற விருப்பம் உண்டாயிற்று. ஆட்சியை தம் மைந்தனிடம் ஒப்படைத்துவிட்டு சேத்ராடனம் கிளம்பினார். தில்லை சிதம்பரம் சென்று திருத்தனார் திருக்கூத்தை கண்டு களித்து செந்தமிழால் வெண்பா பாடி மாலை சூட்டி மகிழ்ந்தார். பின் அநேக சிவ தலங்களுக்கு சென்று எம்பெருமானை தரிசித்து ஒவ்வொரு சேத்திரத்திற்கும் ஒரு வெண்பா பாடினார். இந்த விதமாக பல நாட்கள் திருப்பணியில் ஈடுபட்ட அடிகளார் முடிவில் இவ்வுலக வாழ்வை நீத்து பரமன் திருவடிகளை அடைந்தார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.